அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எத்தனையோ மேடை என்று சொன்னாலும் கூட இந்த மேடை ஒரு வித்தியாசமான மேடையாக இருக்கிறது. அந்த வித்தியாசம் என்னவென்றால், 20 பெண்களை தலைமை தாங்கி ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்பது உலகத்தில் எங்கேயாவது நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. இங்கே தான் நடந்திருக்கு. அதற்காக இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்தவர்களுக்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்களுக்கு அதிகாரம் கிடைச்சதுன்னா அவர்களால் உலகத்தை மாற்ற முடியும். இதை கண் முன்னால நான் பல முறை பார்த்திருக்கின்றேன், கேள்விப்பட்டிருக்கேன். நான் கேள்விப்பட்ட நிகழ்ச்சி ஒன்று 1948 தஞ்சை மாவட்டத்தில் ஆம்பலாப்பட்டு என்ற ஒரு கிராமம். அந்த கிராமம் அந்த கிராமத்தினுடைய நிலமெல்லாம் ஒரு கட்டத்தில் ஜமீன்தார் ஒருத்தர் ஆக்கிரமிச்சிட்டாரு. அதை எதிர்த்து விவசாயிகள் போராடி விவசாயிகள் எல்லாம் போலீஸ்காரர்கள் விரட்டி அடித்து விட்டார்கள். போலீஸ் கம்ப்ளீட்டா ஆயுதம் தாங்கிய போலீஸ், மலபார் போலீஸ்னு அப்ப பேரு. அந்த மலபார் போலீஸை கொண்டு வந்து ஆயுதம் தாங்கி அவங்க நிக்கிறாங்க. பெண்கள் என்ன பண்ணாங்கனாக்க, தங்க வீட்டில் இருந்த உலக்கையை தூக்கிக்கிட்டு ஒரு கூட்டம் புறப்பட்ட உடனே அந்த போலீஸ் ஓடியே போச்சு. இதுதான் பெண்களின் வீரம். இதை போன்ற இன்னொரு வீரத்தை நான் தெலுங்கானாவினுடைய அந்த ஆயுதம் தாங்கிய போராட்டம். உங்களை போல சாதாரண பெண்கள் நல்ல வசதியா எல்லாம் கால் நீட்டி உட்கார்ந்துருக்கீங்க. இப்படி உட்கார்ந்து உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு எப்படி வசதியோ அதே மாதிரி உட்காந்துக்குங்க. நாங்க நாற்காலியில உட்காந்துருக்கிறோம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மடக்கி காலை வச்சுட்டு எவ்வளவு நாள் உட்காந்துருப்பீங்க? அதனால அதை யோசிக்காதீங்க. நல்லா எப்படி உட்காரணுமோ வசதியா உட்காந்து நீங்க கேட்கணும். நீங்க கேட்கிற இந்த போராட்டம் தான் எதிர்காலத்தில் மாற்றத்துக்கு காரணமா இருக்க போகுது. இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் இன்று மிகப்பெரிய ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தி இருக்கிறீர்கள். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மேல்மா, குறும்பூர், காட்டுக்குடிசை முதலிய 11 கிராமங்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற 12,000 கிராமங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த 11 கிராமம் என்ன என்று யாருக்குமே தெரியாது. உங்கள் போராட்டத்தின் மூலம் இந்த 11 கிராமங்களிலும் வீரம் செறிந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதை தமிழகம் முழுவதும் தெரிய வைத்திருக்கிறீர்கள். அதற்காக உங்களை நான் பாராட்டுகின்றேன். காசு பணத்தால மனிதன் பெருமைப்பட முடியாது. நியாயத்துக்காக போராடுறதுல தான் மனிதனுக்கு பெருமை இருக்கிறது. ஒரு கண்ணகி கையில ஒரு சிலம்பு இருந்தது.
பெரிய மன்னன் தான், மன்னன் தப்பு பண்ணிட்டான். கண்ணகி அந்த ஒற்றை சிலம்போட போய் மதுரை நகரத்தையே தீக்கிரையாக்கி அந்த மன்னனும் இறந்து போன கதை உங்களுக்கு தெரியும். அதனால நியாயங்கள் தோற்கடிக்கப்படாது, அது வெற்றி பெற்றே தீரும், அது யாரா இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட நியாயமான போராட்டத்தில் முன்னணியில் இருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகின்றேன். அமெரிக்காவுக்கு பக்கத்திலே தென் அமெரிக்கா என்கின்ற ஒரு கண்டம் இருக்கிறது. அதுல கொலம்பியான்னு ஒரு நாடு. அந்த நாட்டில் பொக்கோடா என்பது அதனுடைய தலைநகரம். அந்த தலைநகரத்தில் லத்தீன் அமெரிக்காவை சார்ந்த 32 நாடுகளின் விவசாயிகள் கூடி உலகத்தில் இப்ப நடக்கக்கூடிய போராட்டம் என்பது கார்பரேட் கம்பெனிகள் விவசாயிகளின் நிலத்தை பறிப்பதற்கு நடத்துகிற போராட்டம் தான் இப்போ உலக போராட்டம். உலக போராட்டங்கிறது வேற எதுலையுமே இல்லை. விவசாயிகளிடம் இருக்கக்கூடிய எல்லா நில ஆதிக்கத்தையும் கார்பரேட் கம்பெனிகள் கைப்பற்றுவதற்கு அந்த விவசாயிகள்லாம் கூடி முடிவு பண்ணியிருக்காங்க, எங்கள் நிலத்தை நீங்கள் பறித்தால் ஆயுதம் தூக்குவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற அறிவிப்பை லத்தீன் அமெரிக்க நாடுகள் இன்று அறிவித்திருக்கிறது. அதைத்தான் நான் சொல்றேன் உங்களுக்கு. இன்னைக்கு உங்க மேல ஏகப்பட்ட வழக்கு போட்டாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னாக்கா அப்புறம் ஜெயில் ஒண்ணுமே கிடையாது. இப்ப நாங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜெயிலையும் அந்த காலத்திலே இருந்திருக்கிறோம். 10 நாள், 15 நாள், 20 நாள் என்ற அடிப்படையில் இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய தியாகு, தோழர் தியாகு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட பல அனுபவங்களை பெற்றவர்கள். சிறை நம்மளை பயமுறுத்துறதுக்கு வச்சிருக்கிற ஒண்ணு, அதுக்குள்ள போயிட்டு வந்தா ஒண்ணுமே கிடையாது. இப்ப சிறைச்சாலையிலிருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கிறீர்கள். எனக்கு வந்து நான் அந்த செய்திகளை எல்லாம் பார்க்கிற போது அருள் எனக்கு ஆரம்பத்தில் பழக்கம் கிடையாது. அவரை பற்றி படித்திருக்கிறேன், அந்த 8 வழி சாலை போராட்டத்தை பற்றி பார்த்திருக்கிறேன். அப்பதான் எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டு, குண்டர் சட்டத்தில் போட்டு எல்லாரையும் விடுதலை பண்ணிட்டு, இந்த அருளை மட்டும் ஏன் விடுதலை பண்ணாமல் வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தா ரொம்ப பயங்கரமான ஆளா மீச கீச எல்லாம் வச்சிருப்பாரான்னு வந்து பார்த்தாக்க, நம்ம வடலூர் வள்ளலார் கோயிலுக்கு போயிட்டு வர்ற ஒரு ஆள் மாதிரி வெள்ளை சட்டை போட்டு இருக்காரு. இந்த போலீஸ்காரர்கள் ஏன் குண்டர் சட்டத்தை போட்டாங்கன்னு தெரியல. குண்டர் சட்டம் யார் மேல போடணும்னாக்க இந்த போலீஸ்காரர்களின் மீதும் கொள்ளையடிக்கிற அரசியல்வாதிகளின் மீதும் தான் குண்டர் சட்டத்தை போட வேண்டும். நாளைக்கு மக்களாட்சி வந்தால் அந்த குண்டர் சட்டம் அவர்கள் மீது போடப்படும். ஏன் நான் இதை குறிப்பிடுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டது. என்ன உரிமை இருக்கு? ஓட்டு போடுற உரிமையை தவிர இந்திய அரசாங்கம் நமக்கு ஏதாவது உரிமையை தந்திருக்கிறார்களா? ஒரு உரிமையும் கிடையாது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது, நீங்க வாழக்கூடிய இடம், அந்த இடம் உங்களுக்கு சொந்தம்.
ஆதியிலிருந்து விவசாயிக்கு தான் நிலம் சொந்தமா இருந்தது, அரசாங்கத்துக்கெல்லாம் கிடையாது. வெள்ளக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு தான் பட்டா போட்டான். அதுக்கு முந்தி நிலம் என்பது ஊருக்கு சொந்தம். ஊர்ல இருக்கிறவங்க கூடி யாரால எவ்வளவு விவசாயம் பண்ண முடியுதோ பண்ணு, பாதிக்கப்பட்டவர்கள் யார், நீ நிலத்தை வச்சுக்கன்னு சொல்லுவான். அதை வெள்ளக்காரன் வந்து அதை பட்டா போட்டு எல்லா மோசடிகளையும் செய்தார்கள். இன்னைக்கு நம்ம நிலம் பறி போகுது. இந்த 3200 ஏக்கர் நிலத்தை எதுக்காக அரசாங்கம் எடுக்குது? தொழில் தொடங்குறதுக்கா? இல்ல, ரியல் எஸ்டேட் பண்றதுக்காக அரசாங்கம் எடுக்குது. அரசாங்கத்துடைய வேலையே ரியல் எஸ்டேட் தான். ஒரு வெள்ளை அறிக்கை தருவதற்கு தயாராக இருக்கிறார்களா? ஒன்றிய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், நீங்கள் கடந்த காலத்தில் கையகப்படுத்தப்பட்ட நிலம் எங்கே இருக்கிறது என்று யாராவது ஒரு கார்பரேட் முதலாளி கையில் இருக்கு. இன்னைக்கு ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை எல்லாம் கார்பரேட் முதலாளிகள் கையகப்படுத்துகிறார்கள். எனவே உயிரை கொடுத்தும் எங்களுடைய நிலத்தை பாதுகாப்போம் என்கின்ற போராட்டம் இந்திய போராட்டமாக, தமிழக போராட்டமாக நடைபெற வேண்டும். அப்படி நடைபெறுவதற்கான முன்னோடியை உங்களுடைய கிராமத்திலே இந்த நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள். என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக சாப்பிட பசிக்கிற நேரம் உங்களுக்கு கை தட்டுறதுலேருந்து பலமா நீங்க கை தட்டுறதுலேங்கிறது பசிங்கிறது தெரியுது. விரைவாக நான் முடித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். இந்த போராட்டத்தில் இன்னைக்கு வந்து அவங்க குண்டர் சட்டத்தில் போட்டப்பட்டவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்கம் விடுதலை பண்ணியிருக்கு. அரசாங்கம் செய்யாத பெரிய சாதனையை இந்த மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞர்கள் போராடி ஆறுமுகத்தை மீட்டிருக்கிறாங்க. உங்க எல்லார் சார்புலையும் அவங்களுக்கு ஒரு ஓங்கி பலத்த ஒரு கரவொலியை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வந்து நம்முடைய போராட்டத்தில் வழக்கிலிருந்து விடுதலை ஆயிருக்குமே ஒழிய நிலத்தை எடுக்க மாட்டோம் என்று அரசு அறிவிக்கவில்லை. நாளைக்கு எடுக்கலாம். அப்படி எடுத்தால் அரசுக்கு நான் எச்சரிக்கை விடுகின்றேன், தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுகின்றேன். இது மக்கள் நிலம், அந்த மக்கள் நிலத்தை நீங்கள் எடுப்பீர்கள் என்று சொன்னால் அதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி இந்த மேடையில் இருக்கிற அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்று கூடி உங்களுடைய அந்த நிலத்தை கையகப்படுத்துகிற திட்டத்தை தவிடு பொடியாக்குவோம் என்பதை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.